Friends, good morning. இன்றைக்கி சாட்டர்டே. இன்றைக்கி வந்து நான் சத்தான, உடலுக்கு சத்தான முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் பாருங்கள் கருவேப்பிலை பொடி செய்ய போகிறேன். அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே இந்த முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் கொஞ்சமாக வாஷ் பண்ணி வீட்டுக்குள்ளே காய வச்சிட்டேன். பாருங்க, நல்லா காஞ்சி மொறு மொறு மொறுன்னு இருக்குது. வெயிலில் இப்போ காமிக்கலை, வீட்டிலே தான் வச்சுட்டேன். இப்போ அதுக்கு என்னென்னலாம் போட போகிறோன்னு முதல்ல காமிச்சிடுறேன். அது கூட இந்த அளவுக்கு முதல்ல அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாடு அரிசியை எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து அரை டம்ளரு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம், நிறைய போட வேணாம், கொஞ்சமாக ஜீரகம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலை பருப்பு. இந்த டம்ளர்லேயே அளவு எடுத்துக்கிறேன், ஒரு அரை டம்ளர். பாருங்கள், அரை டம்ளர் தான் போட்டிருக்கேன். போதும். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையானது பெருங்காயத்தூள், நான் தூளாக வாங்கி வச்சிட்டேன். அதுவும் கொஞ்சம் நிறைய ஒரு ஸ்பூன் அளவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சா சூப்பராக இருக்கும். அது கூடயே வந்து பாருங்கள், பூண்டு பல், தேவைப்படுற பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வரமிளகா, அது காரத்துக்கு பட்டை வரமிளகா எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம இந்த காம்பை நீக்கிட்டு செய்ய போகிறோம். அது தேவைப்படுற புளி, அதாவது வந்து இந்த உடலுக்கு சத்து தர இந்த பொடிக்கு வந்து புளியும் கொஞ்சம் போட்டோம்னா என்னென்னா சாப்பாட்டுக்கு நல்லெண்ணெய் கலந்து, சூடான சாப்பாட்டுக்கு நல்லெண்ணெய் கலந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அது கூட எல்லாமே வந்து நான் கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளும் வாங்கி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், கருப்பு எள்ளும் இருக்குது, வெள்ளை எள்ளும் வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். நான் ஏற்கனவே செஞ்சுருக்கிறேன், ஆனால் செமையாக இருக்கும். வாங்க, நான் வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாய்.
புளி பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுவும் நம்ம வறுக்க போகிறோம். இது கூட நம்ம வந்து சால்ட் உப்பு ஆட் பண்ணக்கூடாது, கல்லுப்பு தான் ஆட் பண்ணணும். சரிங்களா? கல்லுப்பு லைட்டாக லாஸ்ட்டாக எல்லாம் வறுத்து முடித்த பிறகு அந்த சூட்லேயே நம்ம தேவையான கல்லுப்பு போட்டு வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் மிதமான சூட்டில் வறுக்க போகிறோம். ரொம்ப தீஞ்சிச்சுனாலும் இந்த பொடி நல்லா இருக்காது. அதனால் பக்கத்திலே இருந்து தனித்தனியாக வறுத்து நம்ம எடுக்க போகிறோம். வாங்க வறுக்க போகலாம். வறுத்த உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல உளுந்து வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுத்து உடச்ச உடச்ச கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. நம்ம அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது புடச்சி வச்ச அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட இருக்கிறது மிளகு தான் கலந்துக்குச்சு. இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொரி அரிசி ரெடி ஆயிடுச்சு. அதையும் அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இப்போது மிளகு சீரத்தை லைட்டாக வறுத்துக்கலாம். அது கூடயே வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளையும் கலந்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருந்திருக்கு அதில். அதனால் வந்து ஜல்லடை வச்சு ஜலிச்சிட்டு அதில் போட்டுறேன். கூடவே லைட்டாக வறுத்தா போதும். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. படபடன்னு சவுண்டு வருது. இதையும் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து இனிமேல் பூண்டு போட போகிறேன். பூண்டு கூட லைட்டாக ஆயில் விடுவேன். அப்போ தான் அது கொஞ்சம் மொறு மொறு நம்மளுக்கு கிடைக்கும்.
இருக்கும்போது நம்ம வரமிளகாவையும் புளியும் கூட சேர்த்து போட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் இதுவும் ரெடி ஆயிடுச்சு. பூண்டு, புளி, வரமிளகா இது கூடயே கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன் உப்புக்கல். தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். அதனால் ரொம்ப போட்டுட்டு டிஷ்ஷை வீணாக்காமல் தேவைப்படும்போது நம்ம போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நான் வறுக்கிறேன். மாறிடுச்சுங்க, வறுத்தாச்சு. கடைசியில் அந்த மேலே கொஞ்சம் சூட்டோட எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை போட்டு சும்மா சூடு பாருங்க, மொறு மொறு மொறுன்னு சவுண்டு வருது. உடச்சா உடையுது. கருவேப்பிலையும் இந்த இலையும் லைட்டாக சூடு பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை இலையும் லைட்டாக அது பாருங்கள், கை பொறுக்கிற அளவுக்கு திருப்பி திருப்பி விடணும். ஏன்னா அந்த சூடு இருந்தாலே போதும். ஆல்ரெடி வந்து தெரியுதா சவுண்டு கேட்குதுல, ஆல்ரெடி அது நல்லா காஞ்சிருச்சு. அதனால் நம்ம சும்மா புரட்டி எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் இது எல்லா பொருளும் ஆறின உடனே நம்ம மிக்சிக்கு மாற்றி நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். ப்ளைனாக அரைக்கக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சா நம்மளுடைய டிஷ்ஷு ரெடி ஆகிடும். அப்புறமா பார்க்கலாம். இருந்தது கொஞ்சம் ஆறிடுச்சு. நான் இந்த பெரிய மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் போட்டுக்கணும், ஒன்றாவே அரைக்கலாம். அரைச்சிட்டு வந்தோன்னே பாருங்கள், இந்த பதத்தில் எடுத்துடணும். கொஞ்சம் கொர கொரப்பாகவும் இருக்கணும், கொஞ்சம் லைஸாகவும் இருக்கணும். இதில் நாட்டு சக்கரை போட்டு பிடிச்சி பசங்க நல்லெண்ணெய் போட்டு கொடுத்தா செமையாக இருக்கும் உருண்டை. நம்ம வந்து பொடி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தனியாக கொட்டிடுறேன். அடுத்து காஞ்ச மிளகாலாம் போட்டு அரைக்க போகிறேன். காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை பொடியெல்லாம் போடுறேன். அரைச்சி அந்த பொடி பாருங்கள் என்ன கலரில், பச்சை கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. இது வந்து நம்ம அந்த அரிசி பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி அது. இப்போ இது கூட நான் பெருங்காயத்தூள் கலந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னரில் தான் நான் போட்டு வைக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள் கலரு வித்தியாசம் தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இது எங்கள் அம்மா தான் டேஸ்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி அம்மாவுக்கு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டேன். நான் அந்த நல்லா நீங்கள் மூடி தரேன், அப்படியே தரேன்.
இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அம்மா அது மிக்ஸ் பண்ணு. இந்த அதுக்கு தொட்டுக்க ஒரு இட்லி. இப்போ உப்பு. ஏம்மா கையில் ஏம்மா வச்சு சாப்பிட்ற? அதில் வச்சு சாப்பிடு. ஆ, உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு. என்ன பத்தலை?
உப்பு பத்தலை.
உப்பு பத்தலையா? நம்ம உப்பு கரெக்டாக போட்டுக்கலாம். ஓகே, சத்தான பொடி ரெடி. அவசர பொடி இல்லைங்க, அவசியமான பொடி நம்ம குழந்தைங்களுக்கு. Thank you, bye.